இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த இரவு வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே நாம் கர்த்தருடைய ஆவியானவர் யார் என்பதை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். ஐந்தாவதாக, பரிசுத்த ஆவியானவர் நம்மை நிரப்பி இருக்கின்ற பொழுது நமக்கு மகிழ்ச்சியை தருகிறார், சந்தோஷத்தை தருகிறார். ஆவியின் கனிகள் நிறைந்தவர்களாக நாம் மாறிவிடுகிறோம் என்பதை குறித்து கடந்த நாளிலே நாம் தியானித்தோம். இன்றைக்கும் இந்த பரிசுத்த ஆவியானவர் நம்மை நிரப்பி இருக்கின்ற பொழுது நான் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்காக அல்லது ரட்சிப்பின் சுவிசேஷத்திற்காக தீவிரமாய் செயல்படுகிற ஒரு நபராய் இருக்கிறோம் என்பதை அப்போஸ்தலர் நடபடிகளின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலே நாம் வாசிக்க முடியும். ஏனென்றால் ஒன்று முதல் மூன்று வசனங்களை நாம் பார்க்கின்ற பொழுது, அவர்கள் ஜனங்களுக்கு உபதேசிக்கிறதினாலும் இயேசுவை முன்னிட்டு மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுதலை பிரசங்கிக்கிறதினாலும் இந்த சேனை தலைவர்கள் சதுசேயர்கள் அதை கண்டு சினம் கொண்டு அவர்களை பிடித்து சாயங்காலமாயிருந்தபடினாலே மறுநாள் வரைக்கும் காவலில் வைத்தார்கள். பரிசுத்தாவியானவர் நம்மை நிரப்பி இருக்கின்ற பொழுது நாம் சும்மா இருக்க மாட்டோம். பாடுகள், உபத்திரவங்கள், எதிர்ப்புகள் இருந்தாலும் இயேசுவின் நாமத்திற்காக, ரட்சிப்பின் சுவிசேஷத்திற்காக, தேவனுடைய ராஜ்யத்திற்கென்று ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்துவதற்காக தீவிரமாய் செயல்படுகிற ஒரு நபராக காணப்படுவோம். நாம் அடுத்த வசனத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது நான்காம் வார்த்தையிலே, வசனத்தை கேட்டவர்களில் அநேகர் விசுவாசம் வைத்தார்கள், அவர்கள் தொகை ஏறக்குறைய ஐயாயிரமாயிருந்தது என்று வார்த்தை நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. பரிசுத்த ஆவியானவர் நம்மை நிரப்புகின்ற பொழுது நான் சுவிசேஷத்திற்காக நான் ஓடுகிற ஒரு நபராக இருக்கிறேன். பாடுகள் இருந்தாலும் அடிகள் இருந்தாலும் ஆண்டவருடைய நாமத்தை நான் மகிழ்ச்சியோடு கூட மகிமைப்படுத்துகிற ஒரு நபராக மாறிவிடுகிறோம். இதை அப்போஸ்தலர் ஐந்து பதினெட்டிலே நாம் வாசிக்கின்ற பொழுது அங்கே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, அப்போஸ்தலரை பிடித்து பொதுவான சிறையில் வைத்தார்கள். இங்கே நாம் வாசிக்கின்ற பொழுது கர்த்தருடைய வார்த்தையிலே நாம் வாசிக்கிறோம், பேதுரு என்னும் அப்போஸ்தலன் நடந்து போகையிலே நிழல்பட்டு அநேகர் சுகம் அடைந்தார்கள். எனவே அநேக பிணியா பிணியாளிகளை வீதியிலே கொண்டு வந்து வைத்தார்கள். திரள் கூட்டம் அப்போஸ்தலர்களை நோக்கி ஓடின ஒரு காட்சியை குறித்து நாம் பார்க்கிறோம். இதை கண்ட பிரதான ஆசாரியனும் அவனோட கூட இருந்த சதுசேய சமயத்தார் அனைவரும் எழும்பி பொறாமையில் நிறைந்து அப்போஸ்தலர்களை பொதுவான சிறையில் அடைத்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. பரிசுத்த ஆவியானவர் நம்மை நிரப்பி இருக்கின்ற பொழுது ஆண்டவருடைய வல்லமை அநேகரை விடுவிக்கிறதை, அநேகருக்கு சுகம் கொடுப்பதையும் நாம் இந்த பகுதியிலே ஆழமாய் அறிந்து கொள்ளுகிறோம். அது மாத்திரமல்ல, ஒருவேளை நாம் அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் கடைசி இரண்டு வசனங்களை, மூன்று வசனங்களை நாம் பார்க்கின்ற பொழுது அங்கே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஒருவேளை ஐம்பத்தி ஒன்று முதல் அறுபது வசனங்களை நாம் பார்க்கின்ற பொழுது அங்கே ஸ்தேவான் பரிசுத்த ஆவியின் வல்லமையினாலே நிறைந்தவனாய் பலத்த அற்புதங்களை செய்து கொண்டு வந்தான். அவன் தம்முடைய ஜனங்களை பார்த்து, வணங்கா கழுத்துள்ளவர்களே, இருதயத்திலும் செவியிலும் விருத்த சேதனம் பெறாதவர்களே, உங்கள் பிதாக்களைப் போல நீங்களும் பரிசுத்த ஆவிக்கு எப்பொழுதும் எதிர்த்து நிற்கிறீர்கள். நீங்கள் உங்கள் பிதாக்களைப் போல தீர்க்கதரிசிகளை துன்பப்படுத்துகிறீர்கள். சுவிசேஷத்தை ஏற்றுக்கொள்ள உங்களுக்கு மனதில்லாமல் போயிற்று என்று சொல்லி ஒருவேளை யூத ஜனங்களை பார்த்தவன் சொன்னபோது வேதம் சொல்லுகிறது, இவைகளை அவர்கள் கேட்டபொழுது மூர்க்கம் அடைந்து அவனை பார்த்து பல்லை கடித்தார்கள். அவன் பரிசுத்த ஆவியினாலே நிறைந்தவனாய் வானத்தை அண்ணாந்து பார்த்து தேவனுடைய மகிமையையும் தேவனுடைய வலது பாரிசத்தில் இயேசுவானவர் நிற்கிறதையும் கண்டான். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, மனுஷகுமாரன் தேவனுடைய வலது பாரிசத்தில் நிற்கிறதை காண்கிறேன் என்றான். அப்பொழுது அவர்கள் உரத்த சத்தமாய் கூக்குரலிட்டு தங்கள் காதுகளை அடைத்துக் கொண்டு ஒருமனப்பட்டு அவன் மேல் பாய்ந்து அவனை கல்லெறிந்து அவனை நகரத்திற்கு புறம்பே அழைத்து சென்று அவன் மீது கல்லெறிந்து அவனை கொன்று போட்டார்கள். என்ற சூழ்நிலையிலே ஸ்தேவான் சொல்லுகிறார், நாம் கர்த்தருடைய வார்த்தையை வாசிக்கின்ற பொழுது, ஆண்டவரே, இவர்கள் செய்த பாவத்தை இவர்கள் மீது சுமத்தாதிரும் என்று சொல்லுகிறார். தேவ வல்லமையினாலே நிரப்பப்பட்டிருக்கிறவர்கள் தேவனுடைய நாமத்திற்காக பாடுபடுகின்ற ஒரு அனுபவத்தை நாம் பார்க்கிறோம். அதிலே பரம காட்சியை காண்கிறார்கள். தங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்களை மன்னிக்கும்படியாய் வேண்டிக் கொள்ளுகிற ஒரு காட்சியை நாம் பார்க்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, பரிசுத்த ஆவியானவர் உங்களை நிரப்பி இருக்கின்ற பொழுது உங்கள் எதிராளிகளை நீங்கள் மன்னிக்கிறீர்கள், அவர்களுக்காக வேண்டுதல் செய்கிறீர்கள். அவர்கள் மூலமாய் கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதை நீங்கள் காண்கிறீர்கள். ஆண்டவர் தாமே இப்படிப்பட்ட கிருபையை நமக்கு நிறைவாய் கொடுப்பாராக. ஆமீன், ஆமீன்.